எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. செல்வியும் மனோகரியும் வந்து அதிரடியாக திட்டம் போடுறாங்க. சுடரோட ஃபஸ்ட் நைட் நிப்பாட்டணும்னா நம்ம ஏதாவது ஒன்று யோசிச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செல்வி வந்து மனோகரியை வந்து தள்ளி விட்டுறாங்க. அப்படியே உருண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஐயோ மனோகரி அம்மா இது மாதிரி ஆயிடுச்சு இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி செல்வி வந்து கத்துனோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னாச்சு மனோகரி, ஏன் உனக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சு? தெரியல, நான் மாட்டு படியில் வந்துகிட்டு இருந்தப்போ இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அவங்க வேதனையோட இருக்காங்க. உடனே சுடர் வந்து அச்சச்சோ என்னக்கா பார்த்து வந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம கனகவல்லி அம்மாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது அவங்க ரெண்டு பேர் ரூம்லேருந்து வெளில வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி தான் கனகவல்லி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க மனோகரிகிட்ட, நம்ம வேணாம் போயிட்டு வந்துடுவோமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ மட்டும் என் கூடயே இரு, அது இருந்தால் போதும்னு சொன்னோன்னே சரி நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எழில் வந்து பேசுகிறாங்க. நீ முதல்ல வந்து கூட்டிகிட்டு வாமா செல்வி நம்ம மனோகரி அப்படின்னு சொல்லும்போது ரூமில் வச்சு மனோகரியை வந்து பத்திரமா இருந்து அவர் கடமையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல நம்ம எழில். சுடர் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வேணும்னு பண்ண சதி திட்டமாக தான் இருக்கும், எது எப்படியோ நம்ம நிம்மதியாக போய் தூங்குவோன்னு சுடர் மாட்டுக்கும் போகிறாங்க. என்னது சுடர் ஃபேஸில் சின்னதாக ஒரு கவலை கூட இல்லையேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இந்துமதி ஆவி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலை, இதில் இடையூறு பண்ணுறதுக்கு மனோகரி வேற சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. முதல்ல மனோகரியை வீட்டை விட்டு துரத்தணும், அப்படி துரத்தினா மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வருங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி ஆவி. அந்த இடத்துல கனகவல்லி பாட்டி வந்து சுகமாயிட்டாங்க. பார்த்தீங்களாமா இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கூட ஃபேஸில் வந்து வருத்தமே இல்லை, நம்மளை ஏமாத்த தான் பார்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ராமியா வந்து கனகவல்லிக்கிட்ட சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், இன்னொரு நல்ல டேட்டாக வந்து குறிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அவங்க மட்டும் சோகமாக வந்து ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தீபா கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பாட்டமாக பேரெதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் முடிவு பண்ணிட்டேன் தீபா, மனோகரியை வீட்டை விட்டு துரத்துனா மட்டும்தான் நம்மளால் ஏதாவது சாதிக்க முடியும். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேரையும் சேரவே விடமாட்டா. மனோகரி ஏதாவது திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பா. சூப்பர் ஐடியா மேடம், இப்போ என்ன பண்ணுறது? ஐடியா மட்டும்தான் உங்களோடது, செயல்லாம் என்னோடது. நான் சாமியாராக வந்து வீட்டுக்கு வந்து போகிறேன். என்னது சாமியாராவா? ஆமாம், ஆல்ரெடி வந்து பூட்டை திறக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து போயாச்சு. இப்போ ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணுற மாதிரி வயசான தோற்றத்துலேயும் போயாச்சு. இப்போ என்ன அடுத்தது வந்து இன்னொரு அவதாரம் தான், சாமியாராகி வீட்டுக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த வீட்டில் நேற்று நல்ல காரியம் நடக்க வேண்டியதாக இருந்திருக்கும், ஆனால் சில பல தடையெல்லாம் வந்திருக்குமே, இது எல்லாத்துக்கும் வந்து சின்ன சின்ன காரணம் தான் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் வந்து பேசுகிறாங்க. என்னடா அது நேரில் பார்த்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நான் சக்தி வாய்ந்த சாமியார், நான் சொன்னால் எல்லாமே நடக்கும், உன் பேர் ராமையா தானே, நீ இந்த வீட்டோட கார் டிரைவர் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரை பற்றியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
என்னம்மா இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி செல்வி வந்து பேசும்போது, செல்வி நீ யாருக்கு வந்து ஜால்ரா அடிக்கன்னு நான் சொல்லட்டா? நீ வந்து எப்போ பார்த்தாலும் மனோகரி கிட்ட தான் வந்து பேசிக்கிட்டே இருப்ப. அடுத்தது உங்களோட செயல்பாடெல்லாம் நான் சொல்லட்டா அப்படின்னு சொன்னோன்னே, நம்மளை பற்றிலாம் தெரியலாம் வாய்ப்பே இல்லை, இவங்க உண்மையான சாமியார் தான். செல்வி தேவையில்லாமல் பேசி வந்து எதுவும் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்காத. சரி நேற்று மனோகரி வந்து ஸ்லிப் ஆனாங்களே, எப்படி ஆனாங்கன்னு சொல்லட்டா செல்வி? இல்லை சொல்லணுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அமைதியாயிட்டாங்க. நீங்கள் சக்தி வாய்ந்த சாமியார் தான், இவ்வளோ விஷயத்த கரெக்டாக சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து யார் கண்காணிக்க முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செல்வி பேசி சமாளிக்கிறாங்க. இப்போ நான் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எழிலுக்கும் சுடருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அது எழில் வந்து செய்யணும், அவர் தான் வந்து விருப்பமே இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அதையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. நீங்கள் உண்மையிலே வந்து கரெக்டான சாமியார் தான், யார் எப்படியோ நான் உங்களை சத்தியமாக வந்து நம்புறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சின்ன பரிகாரம் தான். எழில் வந்து உப்பு மூட்டை சுற்றி இந்த சோபாவை சுற்றி ஒரு 3-4 ரவுண்டு வந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது உப்பு மூட்டை தூக்கணுமா? என்னம்மா நான் சொல்கிற பரிகாரம்லாம் உங்களுக்கு என்ன வேடிக்கையாக தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்கும், நான் சொல்கிறது யாருக்கு எப்படியோ கனகவெளி அம்மாவுக்கு நல்லாவே புரியும் அப்படின்னு சொல்லும்போது, சரி வேறு ஏதோ காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எழில் அப்போ தான் உப்பு மூட்டை தூக்க சொல்கிறாங்களே, தூக்கிட்டு போப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நான் எப்படி அப்படின்னு நம்ம எழில் வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. என்னப்பா உன் மனைவி தானே தூக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லைன்னு சொல்லி உப்பு மூட்டை வந்து தூக்கிட்டு 2-3 ரவுண்ட் வந்து சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா சுடரோட ஃபேஸை பாருங்கள், எழிலோட ஃபேஸை பாருங்கன்னு சொன்னோன்னே அவங்க 2 பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்காக தான் தீபா இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம கனகவெளி பாட்டி வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அம்மா இன்னொரு விஷயம் நல்லதாக இந்த வீட்டில் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒருத்தர் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, அது நம்ம மனோகரி தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என் வீட்டில் இருந்துக்கிட்டு என்னைய வீட்டை விட்டு துரத்த சொல்கிற, இது ஒன்றும் உன் வீடு இல்லை மனோகரி, உங்கள் அப்பான்னு ஒருத்தர் இருக்கார்ல அங்கே போய் இருந்துக்கங்க சரிங்களா, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா இவங்க 2 பேரும் சேரவே முடியாது, அப்புறம் உங்கள் சௌரியங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தீபா வந்து சாமியார் வேஷத்தில் மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் உங்களுக்கே ஆப்பு வச்சிருவா போல இருக்கே, ஏதாவது சொல்லி சமாளிங்க அப்படின்னு சொல்லும்போது, அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த வீட்டில் இந்த பொண்ணு இருந்தானா இவங்க மனசு கஷ்டப்படாதா? இவங்களுக்கும் எழிலுக்கும் தானே கல்யாண ஏற்பாடுலேருந்து எல்லாரும் பண்ணலான் இருந்தீங்க. கடைசி நேரத்தில் வந்து சுடர் அந்த இடத்துல உட்கார்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இது யார் மேலேயும் தப்பு இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த காசியம்மா கூட உங்களுக்கு ஆதரவாக தானே பேசினாங்க, அப்புறம் உங்கள் சௌரியங்கிற மாதிரி தீபா வந்து சொன்னோன்னே, மனோகரி நீ வந்து உங்கள் அப்பா கூட வீட்டுக்கு போமான்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அவங்க அப்பா வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து அப்படியே காரில் ஏறி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்பாடா தீபா சக்ஸஸ் பண்ணிட்டோங்கிற மாதிரி இந்துமதி ஆவியும் தீபாவும் சந்தோஷமாக வந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க.